கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வேதவசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பன்னெண்டாம் வசனம். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளர்வான். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல நீதிமானா பனைக்கு ஒப்பிட்டு இந்த வசனத்துல இருக்கும். பனை மரம் தெரியும், எல்லாம் உயரமான மரம். எவ்வளோ பஞ்சமான காலம் வந்தாலும் பனை மரம் படாது. அப்போது அது எவ்வளோ காற்று எது அடித்தாலும் பனை மரம் அது அது பாட்டு ஸ்ட்ராங்காக நிற்கும். அதே மாதிரி தான் நம்ம ஒரு நீதிமான் இருப்பான்னு கர்த்தர் பைபிளில் நீதிமானுக்கு பனையை ஒரு ஓமையாக சொல்லியிருப்பார், எக்ஸாம்பிளாக வச்சிருப்பார். நம்ம வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா உண்மையாக நீதி நம்ம கர்த்தருக்குள் நீதிமானாக இருப்போம்னா நமக்கு வாழ்க்கையில் ஒரு எந்த ஒரு குறைவான காலங்கள் ஒரு வறட்சி எது வந்தாலுமே அவனை கர்த்தர் கண்டிப்பாக போஷிப்பார். அவனை போஷிப்பார். இந்த உலகத்துலேயும் எல்லா காரியத்திலையுமே அவனோட தலை உயர்த்தப்படும். அவன் வேலை பார்த்த இடமா இருக்கட்டும், எந்த இடமா இருந்தாலுமே அவனே கர்த்தர் வந்து உயர்த்தி வச்சிருப்பார். எந்த உயர்த்தி வச்சிருப்பாரு. ஒரு வாழ்க்கையில் ஒரு பனை எப்படி இருக்குதோ அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வறட்சியே அவன் வாழ்க்கையில் வராது. பனை வந்து வெயிலுக்கு காற்று மழை இந்த பெரிய பெரிய வெயில் ம மழை கால் புயல் எது வந்தாலும் பனை மரம் ஒன்றும் ஆகாது. வெயில் ரொம்ப வெயில் காலம் ஒன்றும் ஆகாது. எல்லா ஆனால் அதே மாதிரி நீதிமான் இருப்பான். அது ப பனை மரம் பயன் தர்றது மாதிரி நீதிமானும் தேவனுக்கு கனி கொடுப்பான். எல்லா ஆவிக்குரிய கனி இந்த உலகத்தில் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து ஆவிக்குரிய கனியை கர்த்தருக்கு கொடுப்பான். எந்த வறட்சியான காலங்களும் கொடுப்பான். நம்மளும் அதே மாதிரி எந்த ஒரு இக்கட்டான கா சூழ்நிலையோ குறைபட்ட காலம் தான் எதுலேயுமே நம்ம கர்த்தருக்கு ஆவிக்குரிய கனி கொடுக்குற மாதிரி நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் விரும்புகிறார். அவர் நீதிமானாக கர்த்தருக்கு கனி கொடுப்போம். அந்த பூமியில தேவனுக்கு நம்ம சாயலாக தேவனுடைய பிள்ளைகளும் சாட்சியோடு வந்து அவருக்கு கனி கொடுப்போம். எல்லா சூழ்நிலையும் கொடுப்போம். இந்த பூமியில ஒரு சாட்சியோட வாழ்க்கையால தேவன் நம்ம பலப்படுத்துவார். பரலோகத்தை நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி நம்ம பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.